ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் யாமினி தமிழோட இணைவோம். இன்றைக்கி Yaminiprabhu vlogsல திருவடி சூலம்ன்ற கிராமத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீதேவி கருமாரியம்மன் கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது 150 அடியில் அமைக்கப்பட்டிருக்காங்க அம்மனை. அதே போல் அதுக்கு முன்னாடி அம்மனுக்கு முன்னாடி அவங்களுடைய சூலாயுதமும் அவங்களுடைய பாதமும் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த பாதத்துக்கு வரக்கூடியவங்க எல்லாருமே குங்குமம் போட்டு வழிபடக்கூடிய அளவுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கோவிலுக்கு நம்ம சுற்றி போகிற வழியில் பார்த்திங்கன்னா அவங்களுடைய சிரசும் தனியாக கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. நாகங்கள் அமைக்கப்பட்டிருக்காங்க, நவகிரகங்கள் அமைக்கப்பட்டிருக்காங்க. நவகிரகம் எதனால் கும்பிடணும் அப்படின்னு ஒவ்வொரு கிரகத்தை பற்றியும் போட்டிருக்கு, நாகங்களை பற்றியும் போட்டிருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த அம்மனை சுற்றி 1008 லிங்கங்கள் அமைக்கிறதுக்கான வேலைகளும் நடந்துகிட்ருக்கு. அதே கோவிலில் உலகத்தில் ஃபஸ்ட்டு டைம் 108 திவ்ய தேசங்களும் ஒரே இடத்துல பார்க்கலாம். இங்கே வரும்போது ரெண்டுமே ஒரே கோவில் தான். பெருமாளுக்கு எப்படி திருப்பதியில் அலங்காரம் பண்ணுறாங்களோ அந்தந்த நாளில் அதே அலங்காரம் இங்கே இருக்கக்கூடிய 106வது பெருமாளுக்கு அலங்காரம் செய்யப்படுது. அது மட்டும் இல்லாமல் 12 மணிக்கு மூடி கோவில் நட திரும்ப 4 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணும் அங்கே. அதனால் அதுக்கு முன்னாடியே போய் சாமி தரிசனம் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் 107வது பெருமாள் பார்த்திங்கன்னா வான் உலகம் பார்த்து அமைக்கப்பட்டிருக்காங்க. 108வது பெருமாள் செய்யறதுக்கான வழிகள் நடந்துகிட்ருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. சாமி அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம திருப்பதிக்கு போய் பார்க்க முடியாத அத்தனை பேரும் இந்த கோவிலுக்கு போங்க. இது சின்ன திருப்பதின்னு அழைக்கப்படுறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. அதே இடத்துல கொஞ்சம் முன்னாடி இந்த கோவிலை தாண்டி ஸ்ரீ மகா பைரவர் ருத்ர ஆலயம் தான் பார்க்க போகிறோம். இந்த கோவிலை தாண்டி தான் ஸ்ரீ கருமாரியம்மன் கோவிலுக்கு நீங்கள் போவீங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பைரவர் எந்தெந்த விதத்தில் இருப்பாரோ ஒட்டுமொத்த அவருடைய அவதாரமும் இங்கே பார்க்கலாம். அது இல்லாமல் ஒரு தியான சாலையும் அமைக்கப்பட்டிருக்கு, தியான மண்டபம் அமைக்கப்பட்டிருக்கு. தட்சிணாமூர்த்தி தான். இங்கே நிறைய சாமிகள் இருக்குது. மறக்காமல் மிஸ் பண்ணாமல் போங்க. டூரிஸ்டர்ஸ் எல்லாருமே இந்த கோவிலுக்கு 3 கோவிலுக்குமே வருவாங்க. செங்கல்பட்டு வரும்போது இந்த 3 கோவிலும் தவற விட்டுறாதீங்க. இது போல் வீடியோ பார்க்க Yaminiprabhu vlogsஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்.